அலங்காரம் இல்லாமல் இருங்கள், சிம்பிளா இருங்களேன். எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும் சிம்பிளா இருக்கிறவங்கள பார்த்து. ஆரோக்கியமாக இருப்பார்கள், சிம்பிளா இருப்பாங்க. சிம்பிளா இருக்கிறது ஒரு வித்தை, ஆடம்பரமாக இருப்பது எளிது. எளியாக இருத்தல், எளிமையாக இருத்தல் யாருக்கு சாத்தியம் என்றால் வாசிப்பு பழக்கம் உடையவனுக்கு எளிமையில் செம்மை காணக்கூடிய தன்மை வந்து சேரும். புத்தன் சொல்லுகிறான், யசோதரா என்கின்ற ஒரு பெண், அவள் அத்தை மகள். அன்றைக்கு சித்தார்த்தனுக்கு ஒரு வேலை. அவன் இப்படி அரண்மனைக்குள் வருகிறான். அவனுக்கு சொல்கிறார்கள், வந்திருக்கின்றவர்களுக்கு நீ பரிசு தர வேண்டும். எல்லாருக்கும் பரிசு எடுத்து கொடுத்துட்டான். யசோதரா முன்னால வரா. யசோதரா முன்னால வந்தவுடனே அந்த நகைகளை பாக்குறான். அந்த நகை ஒன்னும் யசோதராவுக்கு கொடுக்கிற அளவுக்கு சிறப்பா இல்லை. அவன் என்ன செய்யறதுன்னு தெரியல. தன் கழுத்தில் இருக்கக்கூடிய முத்து மாலையை எடுத்து யசோதராவிடம் கொடுத்தானாம். அப்பொழுது யசோதரா கேட்கிறாள், நான் எப்படி இதை வாங்குவது? உங்கள் கழுத்திலே அது அழகாக இருக்கின்ற பொழுது அதை கழற்றி என் கையிலே நான் எப்படி வாங்குவது என்றவுடன் புத்தன் சொன்ன ஒரு வார்த்தை, இந்த முத்து மாலை இல்லை என்றால் நான் இன்னும் நன்றாக காட்சியளிப்பேன். அவன் சொன்ன அர்த்தத்தை தேடி போங்க. ஏதோ ஒன்றுதான் நம் அழகை கூட்டுகிறது என்று கிடையாது. எந்த அழகு பூச்சும் இல்லாமல் மிக அழகாகவும் பேரழகாகவும் நம்மால் இருந்து விடக்கூடிய அந்த புத்தியும் உடலும் ஆரோக்கியமும் கொண்டிருக்கக்கூடிய அந்த சிந்தனையை நோக்கி வளர்தல். நம்ம எல்லாருமே குழந்தைகளுக்கு ஒரு கெட்ட வார்த்தை சொல்றோம், ரெண்டு ரெண்டு திட்டு. இன்னில இருந்து அதை சொல்லாதீங்க. நான் ஒரு 3 சொல்ல சொல்லி தந்துடுறேன், இல்ல 4 சொல்லி தரேன். ஒண்ணு, என்கிட்ட விளையாடாதரா, என்கிட்ட நடிக்காத. ஏன்னா இந்த 2 டிபார்ட்மெண்ட் தான் நிறைய சம்பாதிக்குது. இனிமேல் சொல்லாதீங்க, சரியா? அடுத்து இன்னொரு விஷயம் குழந்தைகிட்ட சொல்லவே கூடாது. என்னன்னா, நீ என்ன பார்த்துக்க வேணாம், என் பொண்டாட்டிய பார்த்துக்க வேணாம், நீ நல்லா படிச்சு உருப்பட்டு உன் குடும்பத்தை பார்த்துக்கிட்டா போதும். அவன் அதை உண்மையா செஞ்சிட்டு இருக்கான் இன்னைக்கு. பாருடா, கஷ்டப்பட்டு பெத்து வளர்த்து ஆளாக்கி படிப்பு சொல்லி கொடுத்து என் சொத்தெல்லாம் அழிச்சு உன்னை பெரிய மனுஷன் ஆக்கிட்டு இருக்கிற நீ தான் என்னையும் பொண்டாட்டியும் பார்த்துக்கணும். கடைசி வரைக்கும் குடும்பத்தில் மிக முக்கியமான நபராக நீதான் இருந்து எங்களை வழி நடத்த வேண்டும் என்று சொல்லி சொல்லி இந்த குழந்தைகளை வளருங்கள். இல்லை என்றால் குடும்ப வேல்யூ இருக்காது. விட்டமின் எம் கொடுக்கறத நிறுத்துங்க, மணி. அதனால் விட்டமின் கே நிறைய இருக்குது, கொழுப்பு. விட்டமின் என் கொடுங்க, நோ.
அதான் உன்னை கூப்பிட்டாங்களா? ஏற்கனவே ஒன்னும் கொடுக்கறது இல்லை இதுங்க. நோ சொல்லுங்க, நோ சொல்லி குழந்தைகளை வளருங்கள். மிக முக்கியமான விஷயம் சொல்லுகிறேன். இன்றைக்கு குழந்தைகள் நம்மை பார்த்துதான் வளர்கிறார்களே தவிர நம் பேச்சை கேட்டு வளர்வதே இல்லை என்பதனை புரிந்து கொள்ளுங்கள். இந்த நிதானம் வர வேண்டும் என்றால் குழந்தைக்கும் மனைவிக்கும் கணவனுக்கும் மத்தியில் ஒரு அற்புதமான கனெக்ஷன் இருக்கணுங்க. எங்கே கனெக்ஷன் இருக்கு? கான்டாக்ட்ல தான் இருக்கிறீங்க, கனெக்டடா நீங்க இல்ல. சஞ்சோக் என்பது வேறு, ஜக்ஜோக் என்பது வேறு. ரெண்டுத்தையும் கனெக்டடா இருக்கணும். கனெக்டடா இருக்கக்கூடிய குடும்பம் மிக முக்கியமான ஆளுமை கொண்ட குழந்தைகளை உருவாக்குகின்றன. வீட்டில் கெட்ட வார்த்தைகளை தவிர்த்து பிள்ளைகளை பாராட்டி அவர்களுடைய குற்றங்களை களைந்து அவர்களை மிகச் சரியா வளைவா தான் இருப்பா. நேராக்கிறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க, உடஞ்சிருவா, குடும்பம் இல்லாமல் போகும். அவளை அப்படியே விட்டுடுங்க, அவள் இயல்பு அப்படித்தானே. அதிலிருந்து தான் நீங்கள் அவளை, அப்போதான் உங்க ஸ்ட்ரக்சரும் ஒழுங்கா இருக்கும். சில விஷயங்களை நாம் எப்படி நினைக்கிறோமோ அப்படி மாற்றிவிட வேண்டும் என்று மாற்றாமல் நினைக்காம, நான் ஒண்ணு சொல்றேங்க, இவ்வளவு நான் பேசுறேன்ல, உங்களை என்னால் மாற்றிவிட முடியுமா என்ன? முடியாது. கொஞ்சம் ஒரு 2 நாள் 3 நாள் ஹேங் ஓவர்ல சுத்திட்டு இருப்பீங்க, மறுபடியும் அதே ஸ்போர்ட்ஸ் பெவிலியனுக்கு வந்து நிப்பீங்க. மாற்ற முடியாதுங்க. இந்த உலகத்தில் சுய சிந்தனை இல்லாதவர்கள், சுயமான எழுச்சி அற்றவர்கள் இந்த உலகத்தில் ஜெயிப்பது இல்லை. சுய எழுச்சி பெறுவதற்காகத்தான் புத்தகங்கள், சுய எழுச்சி பெறுவதற்காகத்தான் இத்தகைய உரைகள். நீங்கள் உங்களையே புரிந்து கொண்டு நீங்கள் எழுச்சி பெறுவதற்கு என்ன செய்ய போகிறீர்கள் என்பதுதான் ஒன்றை புரிந்து கொள்வதற்கு. நான் சமீபத்தில் சொன்னேன், ஒரு கவிதையையோ ஒரு ஜோக்கையோ புரிஞ்சுக்கிறதுக்கு ஓராயிரம் ஜென்மம் எடுக்கணுங்க, இல்லைன்னா புரியாது தெரியுமா? வரிசையா ஒரு விலங்குகளை நிறுத்திட்டு ஒவ்வொருத்தரா ஒருத்தங்கிட்ட ஒரு ரூம்ல வச்சுட்டான் கரடிய, ஒரு சிங்கராஜா உள்ள வந்து அந்த ஜோக்கை கேட்டுட்டு அவன் சிரிக்கணும், சிரிக்கலைன்னா கரடிக்கு அடி, இதுதான் போட்டி. அவன் சொல்லி இருக்கிறான். இந்த குரங்கு ஒண்ணு இருந்திருக்கு முன்னால, அது சிரிக்கவே இல்லை, அது போய் உக்காந்துருச்சு. அடுத்து ஒரு ஆமை வந்துச்சு, அதுக்கு வந்து ஜோக் சொல்லியிருக்காங்க, அதுவும் சிரிக்கல, போய் உக்காந்துருச்சு. அடுத்ததா ஒரு பன்னியை கூட்டு வந்து உட்கார வச்சாங்க, அதுவும் ஒரு ஜோக் சொல்லிச்சு, சிரிக்கல, உட்காந்துருச்சு. ஒவ்வொரு வாட்டியும் விலங்கு சிரிக்காத போதும் கரடிக்கு பொள்ளேர் பொள்ளேர்னு அடி விழுந்துச்சு. காம்படிஷன் முடிஞ்சு போச்சு. குரங்கு சிரிக்க ஆரம்பிக்குது.
அது அடங்கினதுக்கு அப்புறமா அது சிரிச்சுக்கிட்டே இருக்குது. அப்புறமா ஆமை சிரிக்க ஆரம்பிக்கும். இது அடி வாங்கி முடிஞ்சிருச்சு. ஏன்னா அதுக்கு அப்பதான் புரிய தொடங்குச்சு. நிறைய பேருக்கு புரியுறது லேட்டாகிறதுனால பல பேருடைய வாழ்க்கை நாசமா போய்கிட்டு இருக்கு. சொல்றது புரியறதே இல்லைங்க மக்களுக்கு. ஏதாவது சொன்னா அப்படியா அப்படியே இருக்கிறாங்க. நிலையில் பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், மனைவியை சரியாக பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் வாழ்க்கையில் மிக உன்னதமான மக்களை உருவாக்குகிறார்கள். அதற்கெல்லாம் தான் இந்த புத்தக கண்காட்சி, அதற்கெல்லாம் தான் புத்தகம். ஒரு மிக முக்கியமான ரெண்டு, ஒன்னு பைபிள் வாசகத்தை சொல்றேன், ஒரு குரான் வாசகத்தை சொல்றேன். ஆண்களுக்கான செய்தி இது. பிரம்பை எடுக்காதவன் மகனை பகைப்பான். பைபிள். பையனுக்கு புரியல, அப்பாவுக்கு புரிஞ்சா போதும். பிரம்பை எடுக்காதவன் மகனை பகைப்பான். கண்டிப்புடன் வளராத குழந்தை உருப்படாது. அப்புறமா உங்கள் மனைவி, பைபிள் இல்ல, இது பைபிள், இது குரான், நான் சொல்றது குரான். உங்கள் மனைவி உங்கள் விலா எலும்பிலிருந்து உருவப்பட்டவள். சரியா? கொஞ்சம்.